வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஜூலை மாதத்துக்குரிய பலாபலன்கள். ஜூலை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் செவ்வாய் பகவானும் ரிஷபமனையில் குரு பகவான் அமர்ந்திருக்க, மிதுனத்தில் சூரிய பகவானும் சுக்கிரனும் இணைந்திருக்க, கடகமனையில் புதன் பகவானும் கன்னிமனையில் கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கும்பமனையில் சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று வக்கிரமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதத்தில் மீனத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கார். ஸோ இந்த மாதத்தினுடைய கிரகத்தினுடைய பெயர்ச்சியை பார்க்கும் பொழுது ஜூலை மாதம் 7ஆம் தேதி சுக்கிர பகவான் கடகமனைக்கு, அதாவது மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல செவ்வாய் பகவானானது ஜூலை மாதம் 12ஆம் தேதி மேசமனையிலிருந்து ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல இந்த ஜூலை மாதம் 16ஆம் தேதி அன்று சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே சமயம் புதன் பகவானானது கடகத்திலிருந்து சிம்மமனைக்கு ஜூலை 19ஆம் தேதி பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஜூலை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. thulam rasi அன்பர்களே, இந்த ஜூலை மாதத்தின் பலன்களை செக்மெண்ட் வைஸாக நம்ம பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதியை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கார். 10ஆம் இடத்துல யார் அமர்ந்திருக்கார்? புதன். விரயாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். உங்க ராசிநாதனான சுக்கிரனும் இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து 10ஆம் இடத்துல வந்து அமர்ந்து நிஷ்பலமாக இருக்கார். சனி பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது என்னன்னா, வேலையில் ஒரு மாதிரியான ஒரு தன்மை இருக்கும். அதாவது ஒரு பெரிய வளர்ச்சி என்பது இல்லை, கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே இருக்கக்கூடிய தன்மை. ஏன்னா உங்க ராசிநாதனான சுக்கிரன் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஒரு நிஷ்பலமாக இருக்கக்கூடிய தன்மையில், அதே சமயத்தில் பார்க்கும்போது 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் 10ஆம் இடத்துல வந்து அமர்கிறார். ஸோ இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, வேலையில் சில அழுத்தம் பிரஷர்கள் இருக்கத்தான் செய்யும். பெரிய கெடுபலன்கள் ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. கொஞ்சம் தடை தாமதத்துக்கு அப்புறம் சரியாகக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் சூரிய பகவானும் 10ஆம் இடத்துல வந்து அமர்ந்து திக்பலத்தோடு அமரப்போகிறார். எப்போ இந்த ஜூலை 16. அப்போ ஜூலை 16ஆம் தேதி அன்று பார்த்தீங்கன்னா லாபாதிபதியாகிய சுக்கிரன் 10ஆம் இடத்தில் வரும்போது சில அதிகார விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்கத்தான் செய்யும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது 16ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த துலாம் ராசிக்கு நிச்சயமாக அமையும். அது குறிப்பாக அரசு சார்ந்த விஷயத்தில் உள்ள துலாம் ராசி என்பவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அரசாங்க எக்ஸாம் எழுதி ஒரு சிலருக்கு வெற்றி பெறக்கூடிய தன்மைகள், அல்லது அரசாங்க எக்ஸாமுக்குள்ள போகணும் என்கின்ற எண்ணப்பாடு உறுதிப்பாடு அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்களுக்கு சில நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும். சரி, தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? தனம் கொடுப்பினை எப்படி இருக்கிறது? தனம் நன்றாக இருக்குமா? பொருளாதாரத்தில் அபிவிருத்தி இருக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த ரெண்டாம் இடத்தை இதுவரை சனி பகவான் பார்த்து ஏதாவது ஒரு வகையில் தொல்லைகள் கெடுத்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ சனி வக்ரமாகி ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ரெண்டாம் இடத்தில் உங்களுக்கு கொடுத்த தொல்லைகள், அதாவது தனம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, அந்த குரு பகவான் 8ஆம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்திலிருந்து பார்க்கிறார். அப்போ ஒரு பணம் கொடுத்து வைத்து நெடு நாட்களாக அந்த பணம் திரும்பி வராமல் இருந்து இழுத்தடித்து கொண்டு ஒரு வழிகள் வேதனைகள் கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு அந்த பணம் திடீரென்று வரக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சிலருக்கு இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட பணம் வருவதற்கான வாய்ப்புகள், அதாவது மறைந்த விஷயங்கள் இப்போ அந்த பணம், அதாவது மறைந்து வராம இருந்து ஒரு வழி கொடுத்து கொண்டிருந்த தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்த ஒரு வழக்கு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டு ஒரு தடை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ நல்லவைகளாக மாறக்கூடிய தன்மைகள் உண்டு. உங்க வாக்கு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அழுத்தம் பிரஷர் குறையும். இப்போ உங்க பேச்சு சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள், உங்களுடைய புத்தி அறிவு வச்சு செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நல்லவைகள். அது எப்போ நடக்கும்னா இந்த ஜூலை மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம். அப்போ ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, அந்த புதன்ங்கிறது அதாவது உங்களுடைய அறிவுக்குக்கான கிரகம், புத்திசாலித்தனமான அந்த கிரகம் இப்போ 10ஆம் இடத்துல போய் அமர்ந்து அங்கே வந்து பகை பெற்று உட்கார்ந்துருக்கிறதுனால ஒரு பெரிய ஒரு சின்ன உங்க வாக்குவாதம் உங்க பேச்சினால சில தீமைகள் நடக்கக்கூடிய தன்மை இருந்தாலும் இந்த ஜூலை 19ஆம் தேதி என்று அந்த புதன் பகவான் 11ஆம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்து சூரியன் வீட்டில் அதிநட்பு வீட்டில் இருக்கும்போது மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறதுனால அப்போ உங்க பேச்சுக்கள் பலிதமாகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். சரி, சுகம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 4ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு 2ஆம் இடத்துல உட்கார்ந்திருப்பது சிறப்பு. ஏன்னா thulam rasi என்பவர்களுக்கு சனி பகவான் ஒன்றும் பெரிய தீமைகள் ஒன்றும் கொடுத்து விட போவது இல்லை. யோகத்தை செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் சொல்லணும். அந்த குரு அந்த 4ஆம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ 4ஆம் இடம் என்கின்றது என்ன? ஒரு இடம், ஒரு வண்டி வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் அல்லவா? அப்போ இடம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி ஒரு வழக்கோட இருந்தது அல்லது தொல்லைகளோடு இருந்தது, ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, அந்த நிலம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனையோடு சிக்கி தவித்து கொண்டு அது காலதாமதமாகி இழுத்தடித்து கொண்டு இருந்த விஷயங்கள் அனைத்தும் சுமூகமாக மாறக்கூடிய தன்மை எப்போ அமையும்னா இந்த ஜூலை மாதம் 12க்கு அப்புறம். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த செவ்வாய் பகவானும் குருவோடு சேர்ந்து 8ஆம் இடத்துல வந்து அமர்ந்து அந்த செவ்வாயும் சுபத்துவமாகக்கூடிய தன்மை. அப்போ நெடுநாளைக்கு பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்த ஒரு பிரச்சனையாகி அந்த நிலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாகி கொண்டிருந்த விஷயங்கள் தீரக்கூடிய தன்மை இந்த மாதம் உண்டு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ பிரச்சனையாகி கொண்டிருந்த ஒரு வண்டி வாகனத்தை மாற்றிவிட்டு புது வண்டி வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நெடுநாட்களாக ஒரு இடம் விற்பனை ஆகல, விற்பனை ஆகாத நிலங்கள் விற்பனை ஆகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அதை சரியாக உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த 8ஆம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம்ங்கிறதுனால திடீரென்று ஒரு சிலருக்கு வீடு, புது வீடு வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சனி பகவான் 5ஆம் இடத்தில் அமர்ந்தார். அப்ப சனி எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தை கெடுப்பார் என்கின்ற அமைப்பின்படி சனி 5ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயத்தில் சில தொல்லைகள் பிரச்சனைகள் கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா? குழந்தைகள் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா? இப்போ அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கும். என சனி அந்த இடத்தில் இந்த மாதம் வக்ரமாக இருக்கார். அந்த வக்ரம் என்பது இயல்புக்கு மாறிய தன்மை அப்படின்னு அர்த்தம். அப்போ இயல்பாகவே இப்ப பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ குழந்தைகளினுடைய பிரச்சனைகள் சரியாகும். குழந்தைகளினுடைய கல்வி சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த மந்த நிலை, தேக்க நிலை, என்ன படிக்கணும் அப்படின்னு இருந்து கன்ஃபியூஷனாக இருந்த விஷயங்கள் எல்லாம் தெளிவு பெற்று அந்த கோர்ஸ் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் என்பது ப்ரமோஷன் தடை கொடுத்திருந்தது அல்லவா? 5ஆம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடம். அப்போ பதவி தடைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அது நீங்க போகிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயத்தில் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை.
சனி 5ஆம் இடத்திலிருந்து குழந்தை செல்வத்தை கூட ஒரு சிலருக்கு தடை பண்ணி கொண்டிருந்திருக்கும். குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், நிறைய செலவு செஞ்சோம், நிறைய டாக்டரை போய் பார்த்தோம், ஒரு சக்சஸ் ஆகலை அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உண்டு. என குரு 8ல போய் மறைஞ்சிருந்தாலும் இப்போ அந்த செவ்வாய் குருவோட சேர்ந்து குரு மங்கள யோகம் என்பது நடக்க இருக்கிறது. அந்த செவ்வாய் என்பது துலாம் ராசிக்கு யாருன்னா 2க்குரியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன். அப்போ ஒரு குடும்ப உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு அது குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால இந்த வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. அதாவது 8ங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ ரொம்ப நாளா ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டு ஒரு வழிகளை ஏற்படுத்தி கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ வழி நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மையை உருவாக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். 6ஆம் இடத்தில் ராகு இருக்கார். அப்போ எப்பவுமே 6ஆம் இடத்தில் ஒரு பாவகிரகம் இருப்பது நன்று. ஸோ அந்த வகையில் ராகு அங்கு இருக்கார். 6ங்கிறது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய இடம் அல்லவா? ஸோ அந்த இடத்தில் ஒரு பாவகிரகம் இருக்கும்போது அந்த இடத்தை கெடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பு. அப்போ என்ன? வேலையை கெடுப்பார். அப்போ வேலை சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடனை கெடுப்பார், கடனை கெடுப்பார். அப்போ கடன் விஷயத்தில் அடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கும். நோய்கள் சார்ந்த விஷயங்கள், 6க்குரியவன் 8ல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப என்ன, குரு போய் 8ல உட்கார்ந்திருக்கிறதுனால குருவினுடைய இது விஷயத்துல சில தீமைகள் என்னென்ன? குருங்கிறது வயிற்றுக்கு காரகன், வயிறு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள். அங்க ராகு இருக்கிறதுனால என்ன, ஜீரணம் சம்பந்தப்பட்ட, அது பெருங்குடல் சார்ந்த விஷயங்கள், கொழுப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஸோ இந்த மாதிரியான சில தன்மைகளை உருவாக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கொள்வது சிறப்பு. 7ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கார், நன்று. ஆனால் சனி பார்த்து சில சமயங்களை கெடுத்து கொண்டிருப்பார். அப்போ கடந்த ஒரு 3 மாதங்கள் 4 மாதங்களாக பார்த்தீங்கன்னா அந்த சனி செவ்வாயோட பாவகிரகம் என்று சொல்லக்கூடிய சனி, அந்த செவ்வாய் பாவகிரகம் என்று சொல்லக்கூடிய சனியோட சனி செவ்வாய் சேர்ந்தாலே ஒரு மாதிரியான ஒரு போராட்ட குணத்தை கொடுக்கும் அல்லவா? அப்போ 7க்குரியவன் திருமணஸ்தானாதிபதி ஒரு போராட்ட நிலை இருக்கிற அப்படின்னு என்ன, கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு சில சண்டைகள், சில கருத்து வேறுபாடுகள், சில ஒரு ஈகோ பிரச்சனைகள், இந்த மாதிரியான ஒரு தன்மையை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு கடந்த 3.5 மாதங்களாக. ஏன் இதை சொல்றேன்னா, சனி செவ்வாய் இணைவு, அடுத்து சனி ராகுவோட இருந்தார், இப்போ சனி செவ்வாய் பார்த்து கொண்டிருக்கார், இனி அடுத்தது குருவோட வந்து இணைகிறார். அப்ப என்ன, குரு என்பது ஒரு சுப கிரகத்தோடு இணையும் போது அந்த செவ்வாயினுடைய பாதிப்பு குறையும். அப்ப மங்களகரமான விஷயங்கள், தடைபட்டு கொண்டிருந்த சில மங்களகரமான விஷயங்கள் எடுத்து செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும் அப்படிங்கிறத நீங்க ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளலாம்.
சரி, அதே சமயத்தில் 9ஆம் இடம் என்பது பாக்கியத்தை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? ஸோ அந்த இடத்தில் சூரியன் உட்கார்ந்திருக்கார், நல்லது. 11க்குரியவன் தனக்கு 11ஆம் இடத்தில் இருப்பது நன்று. சுக்கிரனும் அங்கு 9ஆம் இடத்தில் இருப்பது நல்லது. ஆனால் இந்த மாதம் 7ஆம் தேதி சுக்கிரன் 10ஆம் இடத்தில் வந்து நிஸ்பலமாக இருக்க போகிறார். சூரியனும் வந்து 10ஆம் இடத்தில் வந்து திக்பலத்தோட வலிமையாக இருக்கின்றார். அதே சமயத்தில் புதன் வந்து 19ஆம் தேதி, ஜூலை 19ஆம் தேதி 11ஆம் இடத்தில் வந்து அமர்வது அனைத்து விதத்திலும் ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். என்ன பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு அதற்கான ஒரு தேடுதலில் இருந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த தேடுதல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை. என்ன தேடுதல்? குரு 8லிருந்து 12ஆம் இடத்தை பார்த்து சுபத்துவப்படுத்துறார் அல்லவா? அப்போ வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும் எண்ணம் இருக்கும், வெளிநாட்டுக்குத்தான் போய் வேலை பார்க்கணும் என்று எண்ண உறுதியோடு இருந்தவர்கள், விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு வெளிநாட்டில் போய் வேலை செய்யக்கூடிய தன்மை. வெளிநாட்டில் வேலை, வெளிநாட்டில் தான் போய் வேலை பார்க்கணும், அதர் ஸ்டேட்டில் தான் போய் வேலை பார்க்கணும், அதர் கண்ட்ரியில் தான் போய் வேலை பார்க்கணும், கடல் கடந்து தான் செல்லணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அந்த எண்ணத்தை ஈடேறக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலாம் ராசியினருக்கு நிச்சயமாக அமைங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது எல்லாமே கோச்சார ரீதியாக இந்த ஜூலை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான ஆதிபத்தியத்தில் இருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கார், ஆட்சி பலம் அதாவது கிரகங்களினுடைய தன்மைகள் எப்படி இருக்கிறது, இப்போ கரண்ட்ல என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் நடக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழில் சுய தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டிருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எந்த கோர்ஸ் படிப்பதற்கு நம்ம ஜாதகத்தில் விதி கொடுக்கிறது, அனுமதிக்கப்படுகிறது அப்படிங்கிறதையும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் உண்டு, எப்போ வீடு வாங்கலாம், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.